பணியாட்களை அடிமைகளாக நடத்திய பிரபல hinduja குடும்பம் நான்கு ஆண்டுகள் சிறை தண்டனை, அதிரடி தீர்ப்பு வழங்கிய நீதிமன்றம். செல்ல பிராணிகளுக்கு ரெண்டாயிரம் ரூபாய், வீட்டு பணியாட்களுக்கு அறுநூறு ரூபாய், இதெல்லாம் நியாயமா? வீட்டு உதவியாளர்களை தவறாக நடத்தியது, ஆள்கடத்தல் உள்ளிட்ட பல்வேறு குற்றச்சாட்டுகளை எதிர்கொண்டிருக்கிறது hinduja குடும்பம். வீட்டு உதவியாளர்களை விட அவர்கள் வளர்க்கும் நாய்க்கு அதிக செலவு செய்கிறார்கள் என hinduja குடும்பத்தின் மீது அடுக்கடுக்கான புகார்கள் வெளிவந்த வண்ணம் இருக்கின்றன. யார் இந்த hinduja குடும்பம்? இவர்கள் சர்ச்சையில் சிக்கியதன் பின்னணி என்ன என்பது குறித்து நாம் விரிவாக பார்க்கலாம்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
பிரிட்டனில் மிகவும் பணக்காரர்களாக அறியப்படும் குடும்பத்தினர் தான் hinduja குடும்பத்தினர். இவர்கள் இந்தியாவில் பல்வேறு தொழில்களில் ஈடுபட்டுட்டு வராங்க. இந்தியாவிலேயே ஏழாவது பணக்கார குடும்பம், ஆசியாவிலேயே பனிரெண்டாவது பணக்கார குடும்பம் என செல்வாக்கு மிக்க குடும்பம் இது. பரமானந்த் தீப்சந்த் hinduja தற்பொழுது பாகிஸ்தானாக இருக்கக்கூடிய பிரிட்டிஷ் இந்தியாவின் சிந்து மாகாண பகுதி சிக்காப்பூர் நகரை சேர்ந்தவர். அங்கிருந்து அவர் வர்த்தகத்தில் ஈடுபட தொடங்கினார். படிப்படியாக மெர்சன்ட் பேங்கிங் தொழிலில் இறங்கிய அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலாம் ஆண்டு மும்பைக்கு இடம்பெயர்ந்தார். அங்கிருந்து தன்னுடைய தொழில்களை விரிவுபடுத்தினார். இவருக்கு நான்கு மகன்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்பதாம் ஆண்டு இவர்களது குடும்பம் மொத்தமாக லண்டனுக்கு குடிபெயர்ந்தது. மகன்கள் நால்வருமே பிரிட்டன் குடிமகன்களாகவே இருக்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு மூத்த மகன் ஸ்ரீசந்த் hinduja குழுமத்தின் தலைவராக பொறுப்பேற்றுக் கொண்டார். இவர்தான் இந்தஸ் இந்த் வங்கியை உருவாக்கியவர். அசோக் லேலாண்ட், இந்தஸ் இந்த் வங்கி என இந்தியாவின் hinduja குடும்பம் ஆட்டோமொபைல், வங்கி, ஐடி, சுகாதாரம், பொழுதுபோக்கு, ரியல் எஸ்டேட் என பல துறைகளில் செயல்பட்டு வருகிறது. இந்த நிறுவனங்களில் லட்சக்கணக்கானவர்கள் பணி செய்து வருகிறார்கள். ஸ்ரீசந்த் hinduja ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் உயிரிழந்ததை அடுத்து அவரது சகோதரர் கோபிசந்த் hinduja குழுமத்தின் தலைவராக பொறுப்பேற்றுக் கொண்டார். இவரின் இளைய சகோதரர் பிரகாஷ் hinduja வீட்டில்தான் தற்பொழுது இந்த சர்ச்சை வெடித்திருக்கிறது. பிரகாஷ் மற்றும் அவரது மனைவி கமல், மகன் அஜய், மருமகள் அமிர்தா ஆகியோர் சுவிட்சர்லாந்தில் வசித்து வருகின்றனர். அங்கே வீட்டு பணியாளர்களை துன்புறுத்தியதாகவும் அவர்களை தவறாக நடத்தியதாகவும் மனித கடத்தலில் ஈடுபட்டதாகவும் நீதிமன்றத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த வழக்கில் இவர்களுக்கு ஐந்து ஆண்டுகள் வரை சிறை தண்டனை இருக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்பட்டது. சுவிட்சர்லாந்தில் உள்ள hinduja மாளிகையில் பணியாற்றும் இந்திய பணியாளர்களுக்கு ஒரு நாளைக்கு அறுநூறு ரூபாய் தான் ஊதியம்.
ஆனால் ஒரு நாளைக்கு பதினைந்து முதல் பதினெட்டு மணி நேரம் வரை வேலை நேரம். அதே வேளையில் அவர்களது வளர்ப்பு நாய்க்கு ஒரு நாளைக்கு இரண்டாயிரம் ரூபாய் செலவு செய்கிறார்கள். பணியாளர்களின் பாஸ்போர்ட்டை hinduja குடும்பத்தினர் வாங்கி வைத்திருப்பதாக குற்றச்சாட்டு இருக்கிறது. வழக்கு விசாரணை நடந்து வந்த நிலையில் நேற்று சுவிட்சர்லாந்து நீதிமன்றத்தில் தீர்ப்பளிக்கப்பட்டிருக்கிறது. அதில் மனித கடத்தல் வழக்கை மட்டும் தள்ளுபடி செய்த நீதிமன்றம் hinduja குடும்ப உறுப்பினர்களான பிரகாஷ் மற்றும் அவரது மனைவி கமல் இருவருக்கும் தலா நான்கரை ஆண்டுகள், அவரது மகன் அஜய் மற்றும் அவரது மனைவி அமிர்தாவுக்கு நான்கு ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்திருக்காங்க. அதே நேரம் இந்த தண்டனையை பதினெட்டு மாதங்களுக்கு நிறுத்தி வைப்பதாக நீதிமன்றம் தெரிவித்திருக்கு. இதனை எதிர்த்து மேல்முறையீடு செய்ய உள்ளதாகவும் hinduja குடும்பத்தினர் தெரிவிச்சிருக்காங்க.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.